ராஜன் எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை மிகுந்தவன். அவன் தினமும் புஸ்தகங்கள் படிப்பான். பெரியவர்களிடமும் அறிவாளிகளிடமும் நல்வழி மற்றும் ஆலோசனை கேட்பான். ஒரு நாள் ராஜன், உலகத்தில் வெற்றி பெற நிறைய வழிகள் இருக்கிறது. நான் எந்த வழியை பின்பற்ற வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அதற்கு விடை அறிய அவன் ஒரு பெரிய குருவை சந்திக்க சென்றான். குரு அமைதியாக, நீ என்ன வழிகளைப் பற்றி யோசித்தாய் என்று கேட்டார். அதற்கு ராஜன், கடின உழைப்பு, புத்திசாலித்தனம், வணிக நுணுக்கம், பணம் போன்றவை எல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று பதிலளித்தான். குரு சிரித்தார். அவர் ராஜனை பக்கத்து கிராமத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு முதிய பெண் மழையில் நனைந்து கொண்டு சக்தியின்றி கை நடுக்கத்துடன் தண்ணீரை எடுத்து குடிக்க முயன்றாள். ராஜன் உடனே ஓடிச் சென்று தண்ணீரை குடிக்க அவருக்கு உதவி செய்தான். அந்த பெண் நன்றியுடன், மகனே, நீ என்றென்றும் வளமுடன் வாழ்வாய் என்று புன்னகையுடன் கூறினாள். குரு ராஜனை நோக்கி, நீ கூறும் அழகான திட்டங்கள், அறிவு, வல்லமை எல்லாம் நல்ல பாதைகள். ஆனால் இறுதியில் உன் பாதையை ஒளிரச் செய்வது கருணை. மனிதர்களுக்குச் செய்யும் நன்மைதான் வாழ்க்கைக்கு உண்மையான துணை என்றார். நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. சாதிக்க அறிவு தேவை. அதனால் பெரும் வெற்றி நிலைக்க மனித வாழ்வில் புனிதத்தன்மை தேவை. வெற்றி பெற பல வழிகள் வாழ்வில் உண்டு. ஆனால் கருணை, நற்குணம், புனிதம் இவைதான் நம்மை மனிதனாக்கும் சிறந்த வழி என்பதை ராஜன் புரிந்து கொண்டான்.